அத்தியாயம் 1. எங்க அப்பா தோணியும் வலையும் வாங்க போறாரே, உன் அதிர்ஷ்டம். கருத்தம்மாவுக்கு வாய் அடைத்து போய்விட்டது. தனது நிலைமையை சமாளித்துக் கொண்டு பேசினாள். ஆனா பணம் கொஞ்சம் குறையுது, எங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுப்பியா? என் கையில ஏது பணம் என்று தன் கைகளை விரித்து காட்டினான் பரிக்குட்டி. கருத்தம்மா சிரித்தாள். பின்ன எதுக்காக பெரிய முதலாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? நீ ஏன் என்ன சின்ன முதலாளின்னு கூப்பிடுற? பின்ன எப்படி கூப்பிடணும்? பரிக்குட்டின்னு கூப்பிடணும். கருத்தம்மா பரி என்பது வரையிலும் சொல்லிவிட்டு சிரித்தாள். தனது முழு பெயரையே சொல்லும்படி பரிக்குட்டி அவளிடம் கேட்டுக்கொண்டார். கருத்தம்மா சிரிப்பை அடக்கி முகத்தில் கௌரவ பாவத்தை வரவழைத்துக் கொண்டு மாட்டேன் என்று தலையசைத்து விட்டு சொன்னாள். நான் கூப்பிட மாட்டேன். அப்படியானா நானும் கருத்தம்மான்னு கூப்பிட மாட்டேன். பின்ன எப்படி கூப்பிட போற? நான் உன்னை பெரிய மரக்காத்தின்னு கூப்பிடுவேன். குபீர் என்று சிரித்தாள் கருத்தம்மா. பரிக்குட்டியும் வாய்விட்டு சிரித்தான். நெடுநேரம் சிரித்தார்கள். எதற்குத்தான் அப்படி சிரித்தார்களோ ஏனோ அடக்க முடியாமல் சிரித்தார்கள். அது சரி, தோணியும் வலையும் வாங்கினா தோணி மீனை எனக்கு விலைக்கு போடணும்னு உன் அப்பா கிட்ட சொல்லுவியா? நல்ல விலை கிடைச்சா மீன் கொடுப்போம். மீண்டும் குபீர் என்ற சிரிப்பு. இத்தனை தூரம் சிரித்து மகிழ இந்த பேச்சில் என்ன இருக்கிறது? இது என்ன ஒரு பிரமாதமான ஹாஸ்யமா? பேச்சுக்கு பேச்சு ஒருவரால் வாய்விட்டு சிரிக்க முடியுமா? சிரி சிரி என்று சிரித்ததில் கருத்தம்மாவின் கண்களில் நீர் முட்டிவிட்டது. மூச்சு திணற அவள் சொன்னாள், சிரிப்பு மூட்டாத சின்ன முதலாளி. அதே போல் தன்னையும் சிரிப்பூட்ட வேண்டாம் என்று பரிக்குட்டி அவளிடம் கேட்டுக்கொண்டார். அடேப்பா, என்ன சின்ன முதலாளி நீ? ஒருவரை ஒருவர் கிச்சு கிச்சு மூட்டி விட்டுக் கொண்டது போல் இருவரும் சிரித்தார்கள். கிச்சு கிச்சு மூட்டினால் சிறிது நேரத்தில் சிரிப்பு மறைந்து போகும், முகம் சிவக்கும், கடைசியில் அழுகையில் போய் முடியும். அப்படித்தான் கருத்தம்மாவின் முகமும் சிவந்தது. அவள் ஏனோ கலவரம் அடைந்தாள். இல்லை, ஒரு வகை அருவருப்புணர்வு ஏற்பட்டது அவளுக்கு. என்ன அப்படி முறைக்காத. அவளிடம் சிரிப்பு மறைந்தது. தன் உணர்வின்றி ஏதோ தவறழைத்து விட்டான் பரிக்குட்டி. அவன் சொன்னான், நீ எனக்கு சிரிப்பு மூட்டிட்டு. பெருக்கல் சின்னம் போல் கைகளை மார்பின் மீது மடக்கி வைத்துக் கொண்டு திரும்பி நின்றாள் கருத்தம்மா. அவள் மீண்டும் ஒரு முறை குன்றி குறுகி போனாள். ஒரு ஒற்றை வேட்டி மட்டும்தான் அவள் உடுத்தி இருந்தாள். என்ன இது சின்ன முதலாளி? வீட்டிலிருந்து கருத்தம்மாவை அழைக்கும் குரல் கேட்டது. வியாபாரத்திற்காக கிழக்கே சென்றிருந்த சக்கி திரும்பி வந்து விட்டாள். கருத்தம்மா வீட்டை நோக்கி ஓட்டம் பிடித்தாள். அருவருப்பு உணர்ச்சியோடுதான் அவள் செல்கிறாள் என்று பரிக்குட்டி எண்ணிக்கொண்டார். அவன் வாட்டமுற்றான். பரிக்குட்டியிடம் கோபத்துடன் கடுமையாக ஏதோ தான் சொல்லிவிட்டதாகவே கருத்தம்மாவுக்கும் தோன்றிற்று.
அவன் மனம் வேதனைப்படுமே. பரிக்குட்டியின் முன்னால் மட்டுமல்ல, வேறு எந்த இடத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் அவள் அப்படி சிரித்ததில்லையே. ஒரு விசேஷமான அனுபவம்தான். மூச்சு திணற சுவாசப்பையை வெடித்து விடுவது போல் அல்லவா அவள் சிரித்தாள். தான் அம்மணமாக நின்று கொண்டிருப்பது போல் தோன்றியது அவளுக்கு. எவருடைய பார்வையிலும் படாமல் மறைந்து விட்டால் போதும் என்ற எண்ணமும் அப்போது கூடவே பிறந்தது. அன்று வரை அவளுக்கு ஏற்பட்டிராத அனுபவம் அது. அவன் நெஞ்சில் தைக்கும்படி ஏதோ சொல்லிவிட்டேன் போல் இருக்கிறது. எத்தனை எடுப்பாக இருக்கிறது அவளுடைய மார்பகம். கணத்துக்கு கணம் எத்தனை வளர்ச்சி. பார்வையை அங்கே குவிக்கையில் பரிக்குட்டிக்கு தன் நரம்புகள் முறுக்கேறுவது போல் இருக்கிறது. அந்த உணர்வில் இருந்துதான் சிரிப்பு மூண்டதோ? அவள் ஒரு ஒற்றை வேட்டிதான் கட்டியிருந்தாள். அதுவும் மெல்லியதாகவே இருந்தது. அவள் பிணங்கி சென்று விட்டதாக பரிக்குட்டி எண்ணினான். நான் நடந்து கொண்ட விதத்தில் அதிருப்தியுற்று கோபித்துக் கொண்டு போய்விட்டாள். கருத்தம்மா இனிமேல் என்னை நாடி வரமாட்டாளா? தவறை மன்னித்து விடு என்று கருத்தம்மாவிடம் சொல்ல வேண்டும். இனிமேலும் இப்படி மரியாதை குறைவாக நடந்து கொள்ள மாட்டேன். பரஸ்பரம் இருவரும் மன்னிப்பு கோர எண்ணினர். 4-5 வயதான ஒரு சிறுமி அந்த கடற்கரையில் கிளிஞ்சல் பொறுக்கியும் தோணிக்குள் வலையை உதறுகையில் வெளியே சிதறிவிடும் மீன் குஞ்சுகளையும் பொறுக்கியும் தெரிந்த காலத்தில் அந்த சிறுமிக்கு ஒரு தோழன் கிடைத்தான். அவன்தான் பரிக்குட்டி. நிசாரும் மஞ்சள் சொக்காயும் அணிந்து கழுத்தில் பட்டு உருமாலும் சுற்றி கொஞ்சம் தொங்கும் தொப்பியும் அணிந்து கொண்டு தன் பாப்பாவின் கையில் தொங்கியவாறு பரிக்குட்டி முதன் முதலில் கடற்கரைக்கு வந்தது கருத்தம்மாவுக்கு நல்ல ஞாபகம்தான். தங்கள் வீட்டின் தெற்கு பக்கத்தில் தான் அவர்கள் மணலில் கிட்டங்கி கட்டி விளையாடினார்கள். இன்றும் அந்த கிட்டங்கி அங்கேதான் இருக்கிறது. வாலிபனாகிவிட்ட பரிக்குட்டி இப்போது அங்கே வியாபாரியாக காட்சியளிக்கிறான். இப்படி அவர்கள் இருவரும் அண்டை வீட்டுக்காரர்களாக அந்த கடற்கரையில் வளர்ந்து வந்தனர். அடுப்பில் தீ மூட்டியபடி அடுக்களையில் உட்கார்ந்திருந்த கருத்தம்மா ஏதேதோ எண்ணமிட்டுக் கொண்டிருந்தாள். நெருப்பு அடுப்புக்கு வெளியே படர்ந்து எரிந்து கொண்டிருந்தது. அப்போது அடுக்களையினுள் நுழைந்த அவளுடைய தாய் தன் பெண் உட்கார்ந்திருந்த லட்சணத்தையும் அடுப்பு எரியும் கோலத்தையும் சிறிது நேரம் பார்த்தபடி நின்றாள். சக்கி கருத்தம்மாவை காலால் ஒரு தட்டு தட்டினாள். அவள் கனவில் இருந்து விடுபட்டு திடுக்கிட்டு விழித்தாள். சக்கி கோபமாக கேட்டாள், யாரு நினைச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்க? கருத்தம்மா அப்போது இருந்த நிலையை பார்த்தால் யாருமே அப்படி கேட்கத்தான் செய்வார்கள். சக்கியின் மேல் பிசகு இல்லை. கருத்தம்மா இந்த உலகிலேயே இருக்கவில்லை. அம்மா, அங்க கரையில ஏத்தி வச்சிருக்கே தோணி, அதுக்கு பின்னால நின்னுகிட்டு சின்ன முதலாளி கிட்ட அக்கா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாமா. இப்படி சொன்னவள் கருத்தம்மாவின் தங்கை பஞ்சமி. கருத்தம்மா பதறி போனாள். அவள் மீது பழி சேர்க்கும் ரகசியம் அல்லவா அது? யாரும் அறியாத ரகசியத்தை அவள் வெட்டு வெளிச்சமாக்கி விட்டாளே. அதோடு விட்டுவிடவில்லை பஞ்சமி. என்ன சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு இருந்தா தெரியுமாம்மா?
இதை சொல்லிவிட்டு என்னை ஏய்த்தால் இப்படித்தான் வரும் என்ற பாவத்தில் விரலை சுட்டி காட்டிவிட்டு ஓடிவிட்டாள் பஞ்சமி. பஞ்சமியை வீட்டிலே விட்டுவிட்டுத்தான் வெளியே சென்றாள் கருத்தம்மா. அக்கம் பக்கத்து குழந்தைகளுடன் விளையாட போக முடியாமலாகிவிட்டது பஞ்சமிக்கு. வீட்டில் ஒரு சமயம் கூட ஆள் இல்லாமல் இருக்கக்கூடாது என்பது செம்பன் குஞ்சுவின் உத்தரவு. தோணியும் வலையும் வாங்கும் பொருட்டு அவன் கொஞ்சம் பணம் சேர்த்து வைத்திருந்தான். எனவேதான் பஞ்சமி வீட்டில் இருக்க வேண்டியதாயிற்று. அதற்கு இப்படி அவள் வஞ்சம் தீர்த்து கொண்டு விட்டாள். ஒரு தாய் அசட்டை செய்யக்கூடிய காரியமா இது? சக்கி கருத்தம்மாவிடம் கேட்டாள். என்னடி சொல்றா இவ? கருத்தம்மாவால் பதில் சொல்ல முடியவில்லை. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? இந்த கேள்விக்கு கருத்தம்மா பதில் சொல்லித்தானே தீர வேண்டும். ஆமாம், சொல்ல கடமைப்பட்டவள் அவள். தட்டு தடுமாறி ஒரு பதிலை கண்டுபிடித்தாள். நான் கடற்கரை பக்கம் சும்மா போய்கிட்டு இருந்தேன். கடற்கரை பக்கம் போய்கிட்டு இருக்கிற போது சின்ன முதலாளி தோணியில உட்கார்ந்துகிட்டு இருந்தான். அதுக்கு நீயே இழிக்கணுமா? கருத்தம்மாவுக்கு ஒரு சாக்க சொல்ல கிடைத்தது. தோணியும் வலையும் வாங்குறதுக்கு பணம் குறையுதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். நீ எதுக்குடி பணம் கேட்கணும்? கருத்தம்மா முதலில் சொன்ன பதிலையே விடாமல் பிடித்து கொண்டு பேசினாள். சின்ன முதலாளி கிட்ட பணம் கேட்கணும்னு அன்னைக்கு நீயும் அப்பாவும் பேசிட்டு இருக்கலையா? நம்பும்படியான பேச்சாக இல்லை அது. அவள் ஒரு பதிலை ஜோடித்து சொல்லி பார்த்தாள். சக்கி கருத்தம்மாவை ஏற இறங்க கூர்ந்து கவனித்தாள். சக்கி அந்த பருவத்தை கடந்து வந்தவள்தான். சக்கி கருத்தம்மாவின் பிராயத்தில் இருந்த காலத்திலும் அந்த கடற்கரையில் கிட்டங்கிகளும் கிட்டங்கிகளில் சின்ன முதலாளிகளும் இருந்திருக்கலாம். கரையேற்றி போட்டிருக்கும் தோணியின் மறைவில் நின்றவாறு சின்ன முதலாளிகள் சக்கியையும் கலகலவென்று வாய்விட்டு சிரிக்கும்படி செய்திருக்கலாம். சக்கியும் கடற்கரையில் பிறந்து வளர்ந்த ஒரு செம்படவ பெண்தான். அவளுடைய பரம்பரை பரம்பரையாக ஒப்புக்கொள்ளப்பட்டு வரும் ஒரு தத்துவ பேருண்மைக்கு கட்டுப்பட்டவள்தான். அலைகளுக்கும் நீரோட்டத்துக்கும் எதிராக போர் தொடுத்து ஒரு மரத்துண்டில் அடிவானத்தை தாண்டி சென்ற முதல் செம்படவனின் மனைவி விரத நோன்பெடுத்து கடற்கரையில் மேற்கு நோக்கி நின்றவாறு தவம் செய்து கொண்டிருந்தாள். கடலில் சூறை கிளம்பிவிட்டது. வாயை பிளந்தபடி திமிங்கலங்கள் நெருங்கின. சுறா மீன்கள் வாலால் தோணியை தாக்கின. நீரோட்டம் தோணியை ஒரு அகண்டமான சுழியினுள் இழுத்து சிக்க வைத்தது. சகல விபத்துகளினின்றும் வியக்கும்படி தப்பித்து விட்டான் அந்த செம்படவன். அது மட்டுமல்ல, ஒரு பெரிய மீனோடு அவன் கரை வந்து சேரவும் சேர்ந்தான். அந்த புயலிலிருந்து எவ்வாறு மீண்டு வந்தான் அவன்? அவனை திமிங்கலங்கள் ஏன் விழுங்கவில்லை? சுறா மீனால் தாக்குண்டும் தோணிக்கு கேடு எதுவும் சம்பவிக்கவில்லையே. நீரோட்டம் வழிவிட தோணி மிதந்து வந்தது. இவ்வாறெல்லாம் நிகழ காரணம் என்ன? அந்த கற்புடையாள் கடற்கரையில் தவம் செய்து கொண்டிருந்தாள்.
கடற்கரை பெண்டீர் அந்த தவ பலத்தை உணர்ந்து கொண்டனர். அந்த தவ பலத்தை, வாழ்க்கை தத்துவத்தை சக்கியும் தனதாக்கி கொண்டாள். சக்கியின் மார்பு பூரண வளர்ச்சி அடைந்த அந்த காலத்தில் ஒருவேளை அவளையும் ஒரு சின்ன முதலாளி வெறித்திருக்கலாம். அன்று சக்கியின் தாய் சக்கியிடமும் கடற்கரை பெண்களின் தவ பலத்தையும் வாழ்க்கை தத்துவத்தையும் அறிவுறுத்தி இருக்கலாம். கருத்தம்மாவின் தவறை புரிந்து கொண்டோ புரிந்து கொள்ளாமலோ சக்கி சொன்னாள், இன்னைக்கு நீ சின்ன பொண்ணு இல்ல, பெரிய மரக்காத்தி ஆயிப்புட்ட. ஆமா, பெரிய மரக்காத்தி என்று பரிக்குட்டி அழைத்தது கருத்தம்மாவின் செவிகளில் முழங்கிற்று. சக்கி தொடர்ந்து சொன்னாள், பறந்து கிடக்கிற இந்த கடல்ல எல்லாம் இருக்குது பொண்ணே, எல்லாம் இருக்குது. கடலுக்கு போற ஆம்பளை திரும்ப வாரது எப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? கரையில் இருக்கிற பொம்பளைய மான மரியாதையோட இருக்கிறதால் தான் தோணிய சுழி அப்படியே தூக்கி முழுங்கி போடும். கடலுக்கு போற ஆம்பளையோட உசுறு கரையில இருக்கிற பொம்பளை கையில தான் இருக்கு. கருத்தம்மா அங்கு மட்டுமல்ல, அந்த சந்தர்ப்பத்தில் மட்டுமல்ல இவ்வார்த்தைகளை கேட்கிறாள். நாலு மரக்காத்திகள் கூடுகிற இடத்திலெல்லாம் இதே பேச்சு அடிபடுவதை கேட்டிருக்கிறாள். இருந்தாலும் பரிக்குட்டியோடு சற்று சிரித்து விளையாடி பேசியதில் என்னதான் தவறு நேர்ந்து விட்டதாம். கடலுக்கு போகிற புருஷன் ஒருவனின் உயிர் இன்னும் அவள் கையில் ஒப்படைக்கப்படவில்லையே. ஒப்படைக்கப்பட்டால் அவளும் அந்த உயிரை மிக ஜாக்கிரதையாக பத்திரமாக காப்பாற்றுவாள். எப்படி காக்க வேண்டும் என்பதையும் அவள் அறிவாள். ஒரு அரைய பெண்ணுக்கு யாரும் இதை கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை. சக்கி தொடர்ந்து சொன்னாள், சில சமயம் இந்த கடல் வறண்டு ஒண்ணுமில்லாம போகுதே, அது ஏன் தெரியுமா? கடல் தாய்க்கு கோபம் வந்துருச்சுன்னா எல்லாத்தையும் அழிச்சு போடுவா. அப்படி இல்லைன்னா தன் குழந்தைகளுக்கு வாரி வாரி கொடுப்பா. தங்க கட்டி கிடக்குது பொண்ணே, கடல்ல தங்க கட்டி கிடக்குது. அத்துடன் ஒரு பேர் உண்மையையும் தன் மகளுக்கு உபதேசித்தாள் சக்கி. ஒழுக்கம் இருக்குதே, அதுதான் பொண்ணே பெருசு. மரக்காத்தியோட ஒழுக்கம்தான் மரக்கானுக்கு சொத்து. ஒழுக்கத்தையும் மானத்தையும் இழந்துவிட்ட சில சின்ன முதலாளிகள் சில சமயங்களில் கடற்கரையை அசுத்தப்படுத்தி விட்டு போய்விடுவார்கள். செம்மீன் அடிக்கவும் கருவாட்டு சிப்பம் கட்டவும் கிழக்கே இருந்து சில பெண்கள் வருவதுண்டு. அவர்களும் கடற்கரையை அசுத்தமாக்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கே தெரியும் கடற்கரையின் பரிசுத்த தன்மை? அவர்கள் கடல் தாயின் குழந்தைகளும் அல்ல. ஆனால் அதன் பலாபலன்கள் கடற்கரை செம்படவர்களின் தலையில் வந்து விடியும். கரையேத்தி போட்டிருக்கும் தோணியின் பின்பக்கம் புதற்காடு. இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடங்கள். ஆமாம். இதை சொல்லிவிட்டு மிகுந்த கௌரவ பாவத்துடன் முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை சக்கி அறிவித்தாள். இதோ பாரு, நீ வயசு வந்த பொண்ணு. சின்ன முதலாளிகளும் கண்ணு தலை தெரியாம திரிகிற இந்த காலத்து இளவட்ட பிள்ளைகளும் முன்னும் பின்னும் கண்ணு போடுவாங்க.
கருத்தம்மாவுக்கு நடுக்கம் எடுத்தது. ஆமாம், உண்மையில் தோணி மறைவில் அப்படித்தானே நிகழ்ந்தது. அப்போது கருத்தம்மாவின் மனசுக்குள் ஒரு எதிர்ப்பு உணர்ச்சி மூண்டதே, அது பரம்பரை பரம்பரையாக வந்து அவள் உடம்பிலும் உறைந்துவிட்ட குணாம்சமாக இருக்கலாம். மார்பகத்தையும் பிருஷ்டபாகத்தையும் ஒருவன் விரித்து பார்ப்பது கடல் தாயின் குழந்தைக்கு பெருமை தரக்கூடிய காரியம் அல்ல போலும். கருத்தம்மா, நீ கடலை பாழடிச்சு கரையில வாழ்ற ஜனங்க வாயில மண்ணள்ளி போட்டுறாத. கருத்தம்மாவுக்கு பயம் பிடித்து விட்டது. சக்கி தொடர்ந்து சொன்னாள். அவன் நாலாம் மதத்து ஆசாமி, அவனுக்கு இந்த நினைப்பெல்லாம் இருக்காது. சகல விஷயங்களையும் தெரிந்து கொண்டு விட்டது போலத்தான் சக்கி பேசினாள். அன்று இரவு கருத்தம்மா உறங்கவில்லை. அந்த ரகசியத்தை வெளியாக்கிய பஞ்சமியிடம் அவளுக்கு கோபம் இல்லை. இப்படி சொல்லிவிட்டாளே என்றும் அவள் எண்ணவில்லை. தவறு செய்துவிட்டோம் என்ற உணர்வு அவளுக்கே இருந்ததால் தான் அவள் அவ்வாறு எண்ணவில்லையோ என்னவோ. ஒரு ஜன சமூகத்தில் நூற்றாண்டுகளாக நிரந்தரமாக நிலை நின்று வரும் வாழ்க்கை தத்துவம் அவளிடத்திலும் குடிகொண்டிருக்கிறது. இப்போதுதான் அது தெளிவான உருவம் பெறுகிறதோ என்னவோ. வழி பிசகி சின்ன பின்னமாய் போய்விடுவோமோ என்ற பீதியும் அவளுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அந்த பீதி இருக்கும் வரையிலும் அவள் பஞ்சமியிடம் கோபம் கொள்ள காரணமில்லை. கருத்தம்மா அப்போது என்ன மனநிலையில் இருந்தாலோ அதிலிருந்து அவளை கிள்ளி எறிய கிளம்பியது போல் ஒரு பாட்டு கடற்கரையில் இருந்து மிதந்து வந்து அவள் காதை அடைத்தது. கருத்தம்மா கவனித்தாள். பாடுவது பரிக்குட்டிதான். அவன் ஒன்றும் பாடகன் அல்ல. ஆனாலும் தோணியின் விளிம்பில் அமர்ந்தவாறு அவன் பாடிக்கொண்டிருக்கிறான். தான் அங்கிருப்பதை தெரிந்து கொள்ள வேண்டியவளுக்கு பின் அதை எப்படித்தான் தெரிவிப்பது? தெரிந்து கொள்ள வேண்டியவள் தெரிந்து கொண்டு விட்டாள். எட்ட வேண்டிய இடத்தை எட்டிவிட்டது. கருத்தம்மாவுக்கு இருக்கை கொள்ளவில்லை. யாரும் அறியாமல் இறங்கிச் சென்று விட்டால் மார்பகங்களையும் பிருஷ்ட பாகத்தையும் அவன் விரித்து பார்ப்பான். போக வேண்டிய இடமோ தோணி மறைவு, ஆபத்தான இடம். அவனோ நாலாம் மதத்துக்காரன். அவன் பாடிய பாடல் கடல் மேல் செல்லுகிற செம்படவர்கள் பாடும் பாட்டுத்தான். சிறிது நேரம் செவிசாய்த்து இருந்து விட்டோம் என்றால் தானாகவே எழுந்து இறங்கி சென்று விடுவோமோ என்று கூட கருத்தம்மா பயந்தாள். மார்பகத்தை அவன் விரிக்கையில் பார்வை இதயம் வரை துளைத்து கொண்டு சென்று விடுகிறது. அதற்கு இடம் கொடுத்து ஆட்பட்டு நிற்பதில் அலாதியான ஒரு சுகம் இருக்கத்தான் செய்கிறது. மார்பு என்பதெல்லாம் என்ன? வெறும் சதைப்பிண்டம் தானே. கருத்தம்மா மார்பு குழிய கவிழ்ந்து படுத்தாள். விரல்களையும் காதினுள் திணித்துக் கொண்டாள். அதன் பின்பும் அப்பாடல் அவள் உள்ளே ஊடுருவி செல்லத்தான் செய்தது. கருத்தம்மா அழுதே விட்டாள்.
அவள் இருந்த அந்த அறையின் செல்லரித்து போன கதவு தானே திறந்து கொண்டு விடலாம், அல்லது அது சுக்கு நூறாய் சிதறுண்டு போய்விடலாம். ஆனால் எந்த சக்தியாலும் அழிக்க முடியாத கற்கோட்டையின் உள்ளே அல்லவா அவள் வாழ்ந்து வருகிறாள். கடல் தாயின் குழந்தைகளிடையே நூற்றாண்டுகளாக நின்று நிலைத்து வரும் வாழ்க்கை தத்துவத்தால் எழுதப்பட்ட கனமான உன்னதமான கற்கோட்டை அது. அதற்கு வாசல் என்பது இல்லை, ஜன்னல் என்பதும் இல்லை. ஆனால் குருதி கொப்பளிக்கும் தசை அக்கற்கோட்டையை பிளந்து எறிந்து விடாதா? அதற்கு முன்னும் அது போன்ற கற்கோட்டைகள் தகர்ந்ததில்லையா? மனித நடமாட்டம் இல்லாத அந்த கடற்கரையில் பறைக்குட்டியின் பாட்டு எங்கும் ஒலித்தது. இரவில் குடிசை வாயிலை தானே திறந்து கொண்டு ஒரு அரைய பெண் வெளியேற வேண்டும் என்பதற்காக பாடப்பெற்ற பாடல் அல்ல அது. அதற்கு தாளம் இல்லை, இசை இனிமையும் இல்லை, பாடுகிறவன் குரலும் நன்றாக இல்லைதான். எனினும் அந்த பாட்டில் அலாதியானதொரு ஜீவ கலை இருக்கிறது. தான் அங்கிருப்பதை அவன் அவளுக்கு அறிவிக்க வேண்டாமா? தன்னை மன்னிக்க வேண்டும் என்று அவன் அவளிடம் கேட்டுக்கொள்ளப் போகிறான். பாடி பாடி பரிக்குட்டிக்கு தொண்டை கட்டியது. காதில் இருந்த விரல்களை அகற்றினாள் கருத்தம்மா. அடுத்த அறையில் அவளுடைய தாயும் தகப்பனும் பேசிக் கொண்டிருந்தனர். இல்லை, அவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். கருத்தம்மா இதை கவனித்தாள். அவள் விஷயமாகவே அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். செம்பன் குஞ்சு சொன்னான், அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், நானும் ஒரு மனுஷ பிறவிதான். சக்கி கோபத்துடன் சொன்னாள். மனுஷன் அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தா போதும், மக அநியாயமா கெட்டு போவா. ஆமா, போடி போ, அதுக்குள்ள நான் அவளை கட்டி கொடுத்துருவேன். அது என்னமா முடியும்? காசு கொடுக்காம எந்த பையன் வருவான்னு கேக்குறேன். இத கேளு புள்ள என்று ஆரம்பித்து தன் வாழ்க்கை திட்டத்தை சுவிஸ்தாரமாக சொன்னான் செம்பன் குஞ்சு. கருத்தம்மாவும் அதை 100வது முறையாக கேட்டுக் கொண்டிருந்தாள். வருத்தத்துடனும் கோபத்துடனும் சக்கி கேட்டாள், அப்போ தோணியும் வலையும் சம்பாதிச்சுக்கிட்டு உட்கார்ந்துரு. செம்பன் குஞ்சு தீர்மானமான குரலில் சொன்னான், என்னதான் வரட்டும், அந்த பணத்திலிருந்து சல்லி காசு எடுக்க மாட்டேன், அந்த நினைப்பே வேண்டாம் உனக்கு. சக்கிக்கு கோபம் பொங்கிற்று. யாராவது நாலாம் மதக்காரன் மகளை கெடுக்க போறான் பாரு, அதுதான் நடக்க போகுது. செம்பன் குஞ்சு பேசவில்லை. அந்த விஷயத்தின் முக்கியத்துவம் அவன் அறிவுக்கு எட்டவில்லையா? சிறிது நேரத்துக்கு பின் அவன் சொன்னான், நான் ஒருத்தனை தேடி புடிச்சு போடுவேன், பணம் கொடுக்காமலா? செம்பன் குஞ்சு ஒரு முனகலில் அதை ஆமோதித்தான். சக்கி கேட்டாள், யாராவது நொண்டி கூன் குருடு வரும், பாத்துக்கிட்டே இரு. அவன் வார்த்தைகளை நம்பாமல் சக்கி சொன்னாள், அப்படியானா ஒண்ணு செய், என் பொண்ண கடல்ல தூக்கி போட்டு புடு. செம்பன் குஞ்சு சீறி விழுந்தான்.
சக்கி கேட்டாள், இந்த தோணியும் வலையும் யாருக்குன்னு கேட்கிறேன். செம்பன் குஞ்சு வாயை திறக்கவில்லை. தோணியும் வலையும் வாங்க வேண்டும் என்ற திட்டம் அவனுடைய வாழ்க்கை லட்சியமே தவிர அத்திட்டம் யாருக்காக வகுக்கப்படுகிறது என்பதை அதுவரையிலும் அவன் யோசிக்கவில்லை. சக்கி ஒரு யோசனை சொன்னாள். அந்த வெள்ளை மணலி வேலாயத்துக்கு பார்த்தா என்ன? சி, அவன் வேண்டாம். ஏனா அவனுக்கு என்ன குத்தம்? அவன் ஒரு மரக்கான், வெறும் சாதாரண மரக்கான். மரக்கான இல்லாம வேற யார போய் புடிச்சுக்கிட்டு வந்துட போறியா? அந்த கேள்விக்கு பதில் பிறக்கவில்லை. நாலாம் மதத்துக்காரன் எவனாவது கெடுத்துவிட்டு போய்விடுவான் என்று சக்கி சொன்னது கருத்தம்மாவின் செவியில் முழங்கிற்று. அதன் முழு பொருளையும் அப்பா வாங்கி இருக்க மாட்டார். மார்பை விண்டுவிடும் போல் அவள் இதயம் துடித்தது. வேற்று மதத்துக்காரன் ஏற்கனவே அவளை கெடுத்து விட்டிருந்தான் அல்லவா? அப்போதும் பரிக்குட்டி தொடர்ந்து பாடிக்கொண்டுதான் இருந்தான்.